ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். ஆல்ரெடி நம்ம எஸ்டர்டே வந்து உங்களுக்கு கிளியராக சொல்லியிருப்பேன், கேப் அப்போ இல்லை கேப் டவுனாக ஆகலாம். அந்த கேப் அப் ஆனாலும் சரி கேப் டவுன் ஆனாலும் சரி ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படி சப்போஸ் ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் அப்சைடில் பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா மேலே அப்சைடில் வந்து லெவலில் வந்து நம்மளுக்கு வந்து இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு மேலே அப்சைட் லெவல் சொல்லியிருந்தேன். கீழே டவுன் சைடில் வந்து இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கி மார்க்கெட் எந்த அளவுக்கு ஒர்க் ஆயிருக்குன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். சரியா? இதை பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக வேணும்னா வீடியோ லிங்க்கு கீழே கொடுக்குறேன். நம்ம லோகோவுக்கு கீழே வீடியோ லிங்க் இருக்கும், அதை போய் கிளிக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கிளியரான புரிதல் கிடைக்கும். ஓகேவா? இந்த மார்க்கெட்டோட லெவல் நம்ம எது நம்ம எப்படி சொல்லியிருக்கோம், எந்த மாதிரி சொல்லியிருக்கோம் அப்படின்றதையும் நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவில் போய் பாருங்கள். ஏன்னா இந்த வாரம் இந்த வீக்கோட லெவல் நம்ம எப்படி எடுத்திருக்கோம், எந்த அளவுக்கு நம்ம இந்த வீக்கோட லெவல் எடுத்திருக்கோம், ஃப்ரைடே கன்ஃபர்மேஷன் அண்ட் மண்டேவோட கன்ஃபர்மேஷன் நம்ம எப்படி எடுத்திருக்கோம் அப்படின்றதையும் நான் கிளியராக வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவில் போய் பாருங்கள். நாளைக்கு மார்க்கெட்டோட லெவல் எல்லாமே வந்து அதையும் வந்து வீடியோவில் தான் சொல்லியிருக்கேன். வீடியோவில் போய் பாருங்கள், உங்களுக்கு கிளியரான ஒரு புரிதல் கிடைக்கும். ஏன் இதில் வந்து சொல்கிறதுக்கு எனக்கு டைம் கிடைக்க மாட்டேது. மூணு மூணு நிமிஷன்றது நம்ம சொல்ல பேச பேச அதிகமாகிடுது. ஸோ அதனால தான் நான் அந்த இதை கொஞ்சம் வீடியோலேயே கிளியராக சொல்லிட்டு வந்துருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் கொஞ்சம் வந்து வீடியோவில் போய் பாருங்கள். ஸோ ஒரு நார்மலாக ஒரு சின்னதாக சொல்லி முடிச்சிடுறேன். நாளைக்கு லெவல்ஸை கேப்பை பார்க்குறதுக்கும் கேப் டவுனாக இருக்கும், சரி கண்டினியூ பேட்டர்னில் ஓப்பனாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளைக்கு மார்க்கெட் லெவல் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேலே வந்து இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு, கீழே வந்து இருபத்தி ஆறாயிரத்தி சாரி இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறு, இந்த ரெண்டு லெவல் நம்மளுக்கு மேலேயும் கீழேயும் டவுன் சைட்லேயும் அப் சைட்லேயும் இருக்குது. ஸோ நாளைக்கு மார்க்கெட்டு எப்படி வேணாலும் மேனிப்புலேட் பண்ணலாம். ஸோ என்னோடய நம்மளோட அனாலிசிஸ் படி நாளைக்கு ட்ரேட் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஜஸ்ட்டு உங்களுக்கு இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக வேணும்னா வீடியோ லிங்க்கு கீழே இருக்குது, அதில் போய் பாருங்கள். எதுக்காக நான் அதை சொல்கிறேன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஓகேவா? Thank you for வாட்சிங்.